அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலைவேளையிலே இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் ஒரு மனிதனை குறித்து சவுல் ராஜாவுடைய வேலைக்காரர் சொல்கிறார்கள், தாவீது என்கிற மனிதனை குறித்து அவர் காரிய சமர்த்தன் என்று இந்த வசனத்தில் படிக்கின்றோம். என்ன அற்புதமான ஒரு விஷயம் பார்த்தீர்களா? அவன் காரியம் சமர்த்தனாக இருப்பதற்கு அவனிடத்திலே காணப்பட்ட ஒரு நல்ல குணம். அப்போஸ்தலர் பதிமூணு இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம், அவன் ஆண்டுடைய இதயத்திற்கு ஏற்றவனாக இருந்தான், அவருடைய சித்தத்தை செய்கிறவனாக இருந்தான். உங்கள் காரியங்கள் வாய்க்க அவருடைய இதயத்திற்கு ஏற்ற ஒரு மனிதனாக, அவர் சித்தம் செய்கிற மனிதனாக இருங்கள். நிச்சயமாக உங்கள் காரியங்களையும் ஆண்டவர் வாய்க்க செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு பிள்ளையுடைய காரியங்களெல்லாம் வாய்ப்பதற்கு, வெற்றியாவதற்கு உங்களுடைய இதயத்திற்கு ஏற்ற ஒரு மனிதனாக, ஒரு மனுஷியாக, உங்களுடைய சித்தம் செய்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும். அப்படியே செய்யும். இயேசுவின் நாமத்தை வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.